அனைவருக்கும் வணக்கம். DeivaSakthi சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை, சனி பிரதோஷம். இது மறக்காமல் தவறாமல் எல்லாருமே சிவன் ஆலயம் சென்று சிவனை வழிபட வேண்டும். சாயந்தரமாக 5 மணிக்கு பிரதோஷ நேரம் நடக்கும். அப்போ நீங்கள் 6 மணிக்கு மேலே பகலில் விளக்கு ஏற்றக்கூடாது இல்லையா, பயன் இல்லை இல்லையா? அதனால் 6 மணிக்கு மேலே நீங்கள் நெய் தீபம் 2 தீபம் ஏற்றி கையில் வச்சுக்கிட்டு சிவன் ஆலயத்தை 5 முறை சுற்றி வரணும். சுற்றி வந்து சிவனை நன்றாக வேண்டிக் கொண்டால் உங்களுக்கு எல்லா விதமான சகல தோஷங்களும் நிவர்த்தியாகும். இதே மாதிரி 5 சனி பிரதோஷங்களில் தீபத்தை கையில் ஏந்தி கொண்டு சிவன் ஆலயத்தை 5 முறை சுற்றி வர வேண்டும். அப்படி சுற்றி வந்தால் உங்களுக்கு சகல தோஷமும் நீங்கி நிம்மதியாக வாழறதுக்கு இது ஒரு வழியாக இருக்கும். சிவ ஆலயம் சென்று இன்றைக்கி சனி பிரதோஷம் இல்லையா, அதனால் எள் சாதம் செஞ்சு அந்த கோவிலுக்கு வர பக்தர்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். தயிர் சாதம் அன்னதானம் பண்ணலாம். இல்லை என்னால் எதுவும் முடியாது அப்படின்னா கற்கண்டு, டைமண்ட் கற்கண்டு இருக்குது இல்லையா, அந்த டைமண்ட் கற்கண்டு, முந்திரி, திராட்சை அந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். அதுவும் நல்லா சிறந்த வழிமுறையாக இருக்கும். மறவாமல் வில்வம், நாளைக்கு வில்வம், அப்புறமா தும்பைப்பூ மிக மிக சிறந்தது. வில்வ தும்பைப்பூ, அதுக்கப்புறம் ஊமத்தை பூ, இந்த மாதிரி சிறப்பான மலர்களை கொண்டு நாளைக்கு சிவ பூஜை செய்தால் நம்மளுக்கு எல்லா தோஷங்களும் நீங்கி சகல செல்வத்துடன் நம்ம சந்தோஷமாக வாழறதுக்கு வழியாக இருக்கும். அப்புறம் வர பக்தர்கள் அனைவருக்குமே அன்னதானம் செய்யுங்க. எல்லாருமே நன்றாக இருக்கலாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.